Thendrale Mella Pesu இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Paraman இப்போ கலாமா கிட்ட வந்து Ilamathi வீட்டில் நடந்த பிரச்சனைக்காக ஒரு லட்ச ரூபா பணம் கேட்குறாரு. இப்போ கலாமா யோசிக்கிறாங்க. அந்த நேரத்தில் ரஞ்சிதம் வந்து நம்ம அவங்களுக்கு பணம் கொடுக்கணும், இவங்களுக்கு பணம் கொடுக்கணும், அப்படி அதனால தான் ஒரு லட்சம் தான் இருக்குது அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் கலாமா போய் என் பிள்ளை என்கிட்ட பணம் கேட்குறான், போய் அந்த பணத்தை எடுத்து வந்து கொடு அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டு மிரட்டி பணத்தை கொண்டு வந்து இப்போ Ilamathi அதாவது வீட்டு பிரச்சனைக்கு போய் நீ முதல்ல அதெல்லாம் தீர்த்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பரமன்ட்ட கொடுத்து அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் போய் பணம் இல்லைன்னு சொன்னால் அவன் நம்புவானா, அவனை நம்ப வச்சு தான் ஏமாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித்துக்கிட்ட ரஞ்சிதம் வந்துக்கிட்ட வந்து கலாமா வந்து ஒரு மாதிரி இப்படி வில்லத்தனமாக பேசுகிறாங்க. அங்கேருந்து Paraman வந்து சந்தோஷமாக கிளம்பி போயிடுறாரு. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா அதாவது வந்து இங்கே Ilamathi வீட்டில் எல்லாருமே ரொம்ப சோகமாகவும் கவலையாகவும் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே லீலா வந்து அந்த ஏற்கனவே ரிசி வீட்டிலேருந்து நகைலாம் கொடுத்தாங்கல்ல, அதை விற்று கொடுக்க வேண்டியதானே அப்படிங்கும்போது அதெல்லாம் அப்பயே நாங்கள்லாம் திருப்பி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ Paraman பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வட்டிக்கு பணம் கொடுத்தாங்கல்ல சேதுன்னு, அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அவங்கள மிரட்டி அந்த பணத்தெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ இந்த மாதிரிலாம் பேசினா நான் கலாமா கிட்ட சொல்லிடுவேன் அப்படிங்கும்போது இந்த பணத்தை கொடுத்து அமுச்சு விட்டதே கலாமா தான் அப்படின்னு சொன்னதுமே அவர் அப்படியே மிரண்டு போகிறாரு. சரி வாயான்னு சொல்லி சட்டையை பிடிச்சி முதல்ல வரமாட்டேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் Paraman வந்து அவரை மிரட்டி வீட்டுக்கு கூட்டு போகிறாங்க. போய் இப்போ வந்து அவங்க வீட்டில் அந்த பணத்தெல்லாம் கொடுக்க சொல்கிறாங்க. Ilamathi வீட்டில் பணத்தை கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மன்னிப்பெல்லாம் கேட்டு கிளம்பும்போது பார்த்தோம் அப்படின்னா நீ இந்த மாதிரி அவங்கள அவமானப்படுத்தி தானே இது பண்ணி கொடுத்த, இப்போ வந்து உள்ளுக்க வந்து கொடுக்குறா, வெளியில் வந்து எல்லாத்தையும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவ்வளோ சீக்கிரம் பணம் கேட்கறதுக்கு உனக்கு யார் சொன்னாங்க அப்படிங்கும்போது இந்த போட்டு லீலா கையெடுத்து கையெடுத்து கும்பிட்டு என்னை மாட்டி விட்றாத அப்படின்னு சொல்லி சேதுக்கிட்ட சொல்கிறாங்க. அந்த வட்டிக்கு பணம் கொடுத்த சேது வந்து வெளியில் போகிறாரு. வெளியில் போய் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே அந்த அந்த தெருவுக்காரங்களாம் இருக்காங்களா, அவங்களாம் ஒவ்வொரு வீட்டாக போய் கூப்பிட்டு எல்லாத்திட்டையும் சொல்லி மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ Ilamathi கிட்ட வந்து Ilamathi வந்து ரொம்ப நன்றி சொன்னதுமே இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா Paraman சொல்கிறாரு, நீ பணத்தை திருப்பி கொடுத்தீங்கன்னா நான் வாங்க மாட்டேன், இந்த மாதிரிலாம் நீ பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. Ilamathi வந்து பரமனை பற்றி அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களாம் எவ்வளோ நம்ம நன்றி சொன்னாலும் பத்தாது, நமக்கு வந்து அவ்வளோ உதவி செய்கிறாரு Paraman அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த பக்கம் லீலா வந்து நம்ம ஒரு திட்டம் போட்டால் இது ஒன்று நடக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு வயித்தெரிஞ்சு உட்காந்துறாங்க. இப்போ Paraman வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட வீட்டில் உட்காந்துக்கிட்டு Ilamathiயோட ஃபோட்டோ வச்சுட்டு இப்போ நான் செய்ய போகிற விஷயத்தை நினச்சி நீ ரொம்ப சந்தோஷப்படுவ அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து அதுக்கப்புறம் வராங்க. வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ இப்போ அதாவது பச்சை குத்திக்க போகிறாரு. என்ன பச்சை குத்திக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டால் Ilamathiயோட பேரை தான் நெஞ்சில் பச்சை பச்சை குத்திக்க போகிறேன், அதை வந்து கலாமா எல்லாத்தையும் காட்டுவேன், அது என்னோட காதலை பார்த்துட்டு அவங்களே வந்து சந்தோஷப்பட்டு பொண்ணு கேட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அந்த வேலையை ஆரம்பிக்கிறாரு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இன்றைக்கான எபிசோடில் கதை பெருசாக எதுவும் மூவ் பண்ணல அப்படின்னாலும் ரொம்பவுமே சுவாரஸ்யமாக எப்பவும் போல் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. பார்க்கலாம் நாளைக்கான எபிசோட்டை எப்படி ஹைலைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.